ஹலோ சார், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நீங்களா? உங்கள் கடையா?
ஆமாம், என்கிட்ட வாங்க.
பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
என்ன எப்போ பார்த்தீங்க ஞாபகம் இருக்கா?
2021ல பார்த்தீங்க.
2021 அன்னைக்கு எங்கே பார்த்தீங்கன்னா?
ஒன்று பிப்ரவரி மாதம் பார்த்தேன். மாண்டியத்தில்.
நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல சந்திச்சிருக்கேன்.
ம்.
சில பேர் எனக்கு ஞாபகம் இருக்காது.
ஆ.
நான் இது ஏடிஎம் மிஷின் ஆஃபீஸ்னு நினச்சேன், உள்ளே நுழைஞ்சேன். ஆனால் உங்களை பார்க்கும்போது நான் ஷாக்காக இருக்கேன்.
ஆ.
எங்கேயோ பார்த்துருக்கேன்னு தெரியுது, ஆனால் எங்கே பார்த்துருக்கேன்னு சரியாக ஞாபகம் இல்லை.
ம். அல்சமால் கிட்ட மாண்டியத் ரோட்ல பார்த்த மாதிரி இருக்குங்களா? அல்சமால் மாண்டியத் ரோடு எதிரில்.
அங்கே தான் இருப்பேன், அங்கே தான் இருப்பேன். 2001 2002 அங்கே தான் இருந்தேன்.
2021ல பிப்ரவரி மாதம் பார்த்தேன்.
அங்கே தான் இருந்தேன், அங்கே தான் இருந்தேன், அங்கே தான். நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி ஏதோ ஒரு
நீங்கள் தானே சொன்னீங்க வெளிநாடு போவேன், அங்கே செட்டில் ஆவேன் அப்படின்னு சொன்னீங்க. அது போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டீங்க.
போயிட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு அதை விட எனக்கு கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கீங்க.
நல்லா தான்.
இதை விட நல்லா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நான் எதிர்பார்த்தது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்கள் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்துருக்கீங்கன்னு. அந்த நேரத்தில் எனக்கு தெரியாது ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னு சத்தியம்
இல்லை, அந்த நேரத்தில் ஒன்று சொன்னீங்க, அது அது நடந்ததுனால தான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு வந்து பேசினேன்.
இல்லை, எனக்கு அது சத்தியமாக தெரியாது. ஜாதகம் பார்க்குறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏதோ மனசில் பட்டதை தோணுன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கல. ரெண்டாவது நான் இந்த அளவுக்கு மேலே வருவேன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல.
ம்
உங்களை மாதிரி உதவி பண்ண எனக்கு யாரெல்லாம் சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா இந்த ஏஜ் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் உங்கள் மூலமாக எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க அந்த நேரத்தில் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம் ம் ம்
இருந்தாலும் உங்கள் மூலமாக நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
ம்.
இந்த வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்தான்.